Hello friends, welcome to G R P Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி கோதுமை மாவும் வாழைப்பழமும் வச்சு ஒரு ஹெல்த்தியான பணியார ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது, சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுருக்கிறேன். அதில் இப்போ முக்கால் கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். வெல்லம் கரைஞ்சால் மட்டும் போதும், பாகுப்பதம் எதுவும் வரணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வெல்லத்துக்கு பதில் சுகர் கூட சேர்த்துக்கலாம். சுகர் சேர்த்தாலும் இதே மாதிரி கரைச்சி சேர்த்துக்கோங்க. அப்படின்னா தான் பணியாரம் ரொம்ப கருக்காமல் கொஞ்சம் கலர் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் கிடைக்கும். மூணு ஏலக்காயை தட்டி சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட ஏலக்காய் பவுடர் இருந்ததுன்னா நீங்கள் லாஸ்ட்டாக மாவில் கலந்து கூட சுட்டுக்கலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை அப்படியே ஆற விட்டுறலாம். நான் இப்போ ரெண்டு நல்லா பழுத்த வாழைப்பழங்கள் எடுத்துருக்கிறேன். இப்போ இதோட தோலை நீக்கிட்டு ஒரு ஃபோக் ஸ்பூனால் நல்லா ஸ்மாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் இதுக்கு பதிலாக மிக்சி ஜாரில் போட்டு ஒரு சுற்றி சுற்றி கூட எடுத்துக்கலாம். மேக்ஸிமம் நல்லா பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க, அப்படின்னா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். வாழைப்பழம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது தனியாக இருக்கட்டும். நான் இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துருக்கிறேன். அதில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். கூடவே கால் கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கிறேன். நம்ம ஸ்வீட் செய்கிறப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்தா ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட ஸ்மாஷ் பண்ணி வச்சுருக்கிற வாழைப்பழத்தை சேர்த்துக்கிறேன். இப்போ இதை ஒருக்க நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் கரைச்சி வச்சுருக்கிற வெள்ளை கரைசலை வடிகட்டி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மாவு ரொம்ப திக்காக இருக்குது, அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒன்றே கால் கப் அளவு மாவுக்கு ஒன்றே கால் கப் அளவுக்கு மேக்ஸிமம் தண்ணி தேவைப்படும். நம்ம வெல்லம் கரைக்கிறப்போ ஒரு முக்கால் கப் அளவு சேர்த்துருக்குறோம். அதனால் இன்னொரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்க்க வேண்டியது இருக்கும். மாவை நல்லா கரைச்சாச்சு. மாவு இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இந்த மாவில் நம்ம உடனே பணியாரம் சுடுறதை விட ஒரு அரை மணி நேரம் கழித்து சுட்டோம்னா பணியாரம் ரொம்ப சாஃப்டாக நல்லாயிருக்கும். அதனால் இப்போ ஒரு மூடி போட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே வச்சிடலாம். இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு. பாருங்கள், அப்பதை விட இப்போ மாவு நல்லா கொஞ்சம் ஊறி இருக்குது.
கொஞ்சமாக சோடாப்பு சேர்த்துக்கிறேன். சோடாப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம எந்த மாவில் சோடாப்பு சேர்த்தாலும் ரொம்ப நேரத்துக்கு முன்னக்கிட்டே சோடாப்பு சேர்த்து வைக்கக்கூடாது. சுட போகிற முன்னக்கிட்டே தான் சோடாப்பு சேர்த்துக்கணும். கடாயில் எண்ணெயை சூடு பண்ணிக்கலாம். கடாயில் எண்ணெய் சூடாக இருக்குது. இப்போ ஒரு சின்ன குழி கரண்டியில் கொஞ்சமாக மாவு எடுத்து எண்ணெயில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் மிதமான சூட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. சூடு ரொம்ப குறைவாக இருந்ததுன்னா பணியாரம் எண்ணெய் அதிகமாக குடிக்கும். அதே சமயம் சூடு அதிகமாக இருந்ததுன்னா வெளிப்பக்கத்தில் வெந்துடும், உள்பக்கம் வேகாது, மாவாக இருக்கும். அதனால் மிதமான சூட்டில் எண்ணெய் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அடுப்பையும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பணியாரம் மேலே எலும்ப விட்டு தான் நம்ம கரண்டி யூஸ் பண்ணி பெரட்டி விடணும். முதல்ல கரண்டி யூஸ் பண்ணிங்கன்னா பணியாரத்தில் இருந்து மாவு வெளியெல்லாம் வந்துடும். அதனால் மொத கொஞ்சம் வேக விட்டு தான் நம்ம அது பெரட்டி விடணும். இப்போ பணியாரத்தோட கலர் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. பணியாரம் வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ இதே போல் மீதமுள்ள பணியாரங்களையும் சுட்டு எடுத்துக்கலாம். சுவையான கோதுமை வாழைப்பழ பணியாரம் ரெடி.